கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பது. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களும் அவைகளே. அல்லேலூயா. யோவான் சொல்றாரு, வேத வாக்கியங்களை நம்ம என்ன செய்யணுமா? ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவைகளால் நமக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் உண்டு. அது மாத்திரமல்ல, ஆண்டவரை குறித்து சாட்சி கொடுக்கிறதும் அந்த வசனங்கள், வேத வாக்கியங்கள் சொல்லி. அது மாத்திரம் அப்போஸ்தலர்ல வாசிக்கிறோம், பெரேய பட்டணத்தார் தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் நற்குணசாலிகளாக இருந்தாங்க. ஆகவே நாமும் நற்குணசாலிகளாக இருக்கணும்னு சொன்னாக்கா ஒவ்வொரு நாளும் வேத வாக்கியங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆராய்ந்து பார்க்கறதில்ல, ஆராய்ந்து பார்க்கறது அதோடு கூட விட்டுடக்கூடாது, படிக்கணும், ஆராய்ந்து பார்த்து படிக்கணும். ஆகதான் இங்கே சொல்றாரு, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நமக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் உண்டு, இட்டர்னல் லைஃப், அழிவில்லாத பெருவாழ்வு. ஆகவே இங்கே பெரேய பட்டணத்தாரை போல நாமும் கூட தினந்தோறும் நாம் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர்களாய் மாறும்போது நம்ம குணசாலிகளாய் மாறுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை நம்மை குணசாலிகளாய் மா ஞானிகளாய் மாற்றும். ஆகவே இந்த வசனங்களை நம்ம ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து படிக்கணும். சங்கீதக்காரர் சொல்றாரு, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லிட்டு சொல்லும்போது அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனி தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருக்கும், அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு சொல்றார். ஆகவே எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த வார்த்தைகள் ஆண்டவருடைய வார்த்தைகள், சாதாரணமான வார்த்தைகள் அல்ல, ஜீவனுள்ள வார்த்தைகள். ஆகவே இந்த வார்த்தைகளை நம்ம ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து படிப்போம். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். பெரேய பட்டணத்தாரை போல நம்ம நற்குணசாலிகளை மாறணும்னு சொன்ன ஒவ்வொரு நாளும் அந்த வேத வசனங்களை, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் நாங்கள் வேதத்தை, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்க முடியாத அனுபவத்துக்குள்ளாக வர கிருபை செய்யும். ஏதோ ஆண்டவரே ரீடிங் மாதிரி அல்ல, தியானிக்கிற அனுபவத்துக்குள் வர உதவி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.